FACEBOOK live பார்க்குறவங்க யூடியூப் கூட விட்டுருங்க, ஃபேஸ்புக் தான் பார்ப்பான். பேஜில் தானே போடுறீங்க?
பாருங்க, இது பாருங்க. போதும் போதும் போதும். ஆ
அதான் அப்படா.
ஆ பாருங்க பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க.
அப்படியா? எங்க இருக்கீங்க? அப்படியா?
தலைவர் நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
ஆ?
எல்லாம் வந்துடுவாங்க.
சசி, நான் கோயம்புத்தூர்ல ஃபிளைட் ஏறும்போதே
அப்படியே போடுவோம்.
வேணாம், இந்த பக்கம் போயிடலாம். இந்த பக்கம்
அப்படி போயிடு.
எப்படி எப்படி?
அப்படி இல்லை, அந்த பக்கம் இல்லை, ஃபேன்.
கொஞ்சம் ஓரமாக.
மார்ச் ஒன்றாம் தேதி நேரடியாக கார்டனுக்கு சென்றேன். அழைத்தார்கள். அண்ணா, இது மாதிரி திருமணம் வைத்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாம் ஆமாம் தெரியும். எப்படி இருக்கிறார் என்று அதிகாரிகளால் விசாரித்து விட்டு பத்திரமாக இருக்கிறார் என்று கேட்டார். பத்திரமாக இருக்கிறார் என்று சொன்னார்கள்.
அதன் பிறகு எனக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தலைவர் திருமணம் கொடுத்து என்னுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார். அந்த புரட்சி தலைவர் ஒன்று எனக்கு கையால் எடுத்த திருமாங்கல்யம் ஒன்று மட்டும்தான் என் வாழ்நாளில் நான் சேர்த்த சொத்துக்கள். வேற எந்த சொத்துக்களையும் நான் சேர்த்ததில்லை. எனக்கென்று ஒரு சொந்த வீடு சென்னையில் இல்லை. இது அடுத்து இரண்டே இரண்டு துணுக்கு செய்தி மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். மக்கள் தொண்டன் நண்பர் kc palanisamy அவர்கள், புரட்சி தலைவர் இறக்கிற படமாக இருந்தால் அதை நான் பார்ப்பதே கிடையாது என்று, அதை சகிக்க முடியாது என்று சொன்ன என்னுடைய இணைய நண்பர் முன்னாள் ஆய்வாளர் பிங்கர் பிரிண்ட் வரதராஜன் சன் டிடெக்டிவ் ஏஜென்சியினுடைய சேர்மனும் நேதாஜி தொலைக்காட்சியினுடைய தலைவருமான திரு வரதராஜன் அவர்களே, பல்வேறு பகுதிகள் நண்பர்கள் என்று எல்லோருக்கும் ஏற்கனவே நான் வணக்கம் தெரிவித்து விட்டேன். புரூக்ளின் மருத்துவமனை இதுவரையில் வெளியவே வராத ஒரு செய்தி என்பதனாலே இதை நான் சொல்லுகிறேன். புரூக்ளின் மருத்துவமனையில் ஒரு தினத்திற்கு குறைந்தபட்சம் ஆறுநூறு டெலிபோன் வருமா. தலைவர் எப்படி இருக்கிறார், என்ன சாப்பிட்டார், என்ன எப்படி இருக்கிறார், அந்த அப்டேட் செய்ய வேண்டும் என்று. அந்த மருத்துவமனையை குழம்பி போய் எந்த தகவலை எப்படி செய்வது, எப்படி தருவது என்று அவர்களுக்கு புரியாமல் போய் உடனடியாக நூறு டெலிபோன் கனெக்ஷன்களை அங்கு ஏற்படுத்தினார். அந்த டெலிபோன் கனெக்ஷனுக்கு பெயர் தி எம்ஜிஆர் ஹெல்த். உலக நாடுகளில் எந்த இடத்தில் இருந்து போன் செய்தாலும் அந்த ரெக்கார்டு பேசிக் கொண்டிருக்கும். காலையில் எழுந்தார், இதை சாப்பிட்டார், இதை கவனம் பார்த்தார், இதை எடுத்தார் என்று. இப்படியாக இப்படி ஒரு சிறப்பை நான் இரண்டு முதுகலையிலும் எனக்கு உலக வரலாறு தான் வேறு தலைவரை நான் கண்டதில்லை, இதுதான் சொல்லிக் கொள்கிறேன். மற்றொன்று, என்னுடைய அருமை நண்பர் இங்கே செல்லகுமார் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். இந்த இதுவரையிலும் நாடாளுமன்றமாகட்டும் சட்டமன்றமாகட்டும் எந்த ஒரு உறுப்பினரும் அதை ஒழுங்காக சொல்லவில்லை. அதை இனி யாராவது செல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு சொல்லுகிறேன். செல்வகுமார் அருமையாக அதை சொன்னார். காமராஜர் தான் மதிய உணவு கொண்டு வந்தார், கலைஞர் முட்டை போட்டார், இப்படி எல்லாம் மக்கள் பேசிக் கொள்வார். காமராஜர் கொண்டு வந்தது மதிய உணவு திட்டம். ஸ்கூல் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு சோறு கிடைக்கும். புரட்சி தலைவர் கொண்டு வந்தது ஸ்கூலுக்கு போனாலும் போகலனாலும் சத்துணவுல போய் சாப்பிடணும்.
இந்த இரண்டு நான் முதல்வர்கள் மற்ற எதிர்கட்சிகள் பேசுகிற போதெல்லாம் நான் அடிக்கடி நாங்கள் சென்று பார்ப்போம், சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கெடுப்போம் என்று நான் சொல்லுகிறேன். மதிய உணவு அவர் போட்டார், அவர் சரி செய்து விடுகிறார். பள்ளி நடந்தால் உணவு அவர் கொண்டு வந்தது, படித்தாலும் படிக்காவிட்டாலும் காலையிலும் மாலையிலும் எந்த நேரத்தில் உங்களுக்கு முடியுமோ சென்று சாப்பிடுங்கள் என்று சொன்ன ஆரம்பித்தது சத்துணவு திட்டம். இந்த சத்துணவு திட்டம் உலகத்தில் ஐநா மன்றத்தை பற்றி உங்களுக்கு நிறைய படித்திருப்பீர்கள், தெரிந்திருப்பீர்கள். எந்த நாட்டு தலைவனுடைய பெயரும் ஐநா மன்றத்தில் பதிவேட்டில் இல்லை, எந்த பெயரும் இல்லை. அப்போது பண்ருட்டியார் அவர்கள் ஐநா மன்றத்துக்கு செல்லுகிறார். வெளிவராத தகவல்கள் என்பதனாலே சொல்லுகிறேன். பண்ருட்டியார் பேசினார்கள். டாக்டர் புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம் என்று ஒரு திட்டம் இருக்கிறது. உடனே அப்செக்ஷன் பண்ணார்கள். பெயரெல்லாம் யாருடையது குறிப்பிடக்கூடாது என்று. அதற்கு பண்ருட்டியார் அவர்கள் சொன்னார்கள், நான் பெயரை சொல்லவில்லை, அந்த திட்டத்தின் பெயரை சொன்னேன் என்றார்கள். அங்கிருந்தவர்கள் வேறு எதுவும் பேச முடியவில்லை. இன்றைக்கும் நீங்கள் சர்ச் செய்து பார்த்தால் எந்த தலைவன் பெயரும் ஐநா மன்றத்தினுடைய பதிவேடுகள் இருக்காது. இது போன்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற பெயர் மட்டும் அங்கே இருக்கும். அடுத்து அவரை பற்றி இதைத்தான் சொல்ல வேண்டும், இதைத்தான் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்று என்னென்னவோ எண்ணுவார்கள். ஆனால் இந்த இடத்தில் வந்தவுடன் உண்மையை மட்டுமே பேசுவார்கள். காரணம், உண்மையை மட்டுமே பேசுவதற்கு இங்கு முடியும். வேறு இட்டு கட்டி சொல்வது புரட்சி. காரணம், ஆயிரம் முறைக்கு மேல் நான் ராமாவரம் தோட்டத்தில் சாப்பிட்டவன். கார்டன் என்றால் எங்களுக்கு கோவில், அதுதான் வீடு, அதுதான் மிகச்சிறிய வயதிலேயே. ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு ஒரு அற்புதமான ஒரு உதாரணம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்ப முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் படம் சதிலீலாவதி, கடைசி படம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். நூத்தி முப்பத்தி ஆறு படங்களிலும் ஒரு படத்தில் கூட கற்பழிப்பு, சிகரெட்டு குடிப்பது, குடிக்கிறது மூன்றும் இருக்காது. இந்த ஒரு சிறப்பு அவருக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எவருக்கும் இல்லை. ஆக இது போன்ற அற்புதமான நிகழ்ச்சிகளை எடுத்து நல்லா நடத்துகிற உங்களுக்கு நிறைய பேச வேண்டும் என்றிருந்தாலும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. காலத்தின் அருமையை கருதி எவரும் சொல்லாமல் நாம் பேசி முடிப்பது மிக நன்று என்ற காரணத்தினாலே என் உரையை நிறைவு செய்வதற்கு முன்னதாக ஒரு கருத்தை சொல்லுகிறேன். இங்கே தியான மண்டபம் கட்டுவதற்காக ஒரு கோரிக்கையை வைத்து பேசியிருந்தார்கள். அந்த தியான மண்டபத்தை கட்டுவதற்கு நான் கண்டிப்பாக ஒரு செங்கல்லாக இருப்பேன் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்து பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆள் இல்லைண்ணா.
அடுத்து திரு சோம வேலாண்டவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது அனைத்துலக எம்.ஜி.ஆர் பொதுநல சங்கம் சார்பாக.
ஆஃப் பண்ணிடலாமா? பேசும்போது போட்டுக்கலாமா? ம் ஸ்டாப் பண்ணிடலாம். காசு மாஸ்லாம் பண்ண முடியாது.
அடுத்து உரையாற்றவிருப்பவர் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர், எனது வழிகாட்டு.
ம் முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.